அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூலிலிருந்து அலகு5 சரியான முடிவு அப்படின்ற பாடத்தை தான் நம்ம பார்க்குறோம். சூழலில் செய்வதை பேசுவேன் செய்வேன். இந்த சூழல்ல இங்க நிறைய சூழல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம ஒவ்வொருத்தரையா கேட்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நாம அவங்களுக்கு சில சஜஷன்ஸ் கொடுக்கலாம். இப்போ இங்க வந்து விளையாட்டில் தோல்வி அடையும் போது அப்படின்னு ஒரு சூழல், துவண்டு போய் உட்காருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் சோர்வாயிடுவேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லலாம், சூழல்ல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு முயற்சி நம்ம எடுத்து அடுத்து வர போட்டிகளை நாம வந்து தோல்வியை அடையக்கூடாது, வெற்றி நம்ம பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு நம்மளுடைய விடாமுயற்சி இருக்கணும் அப்படின்றத அந்த மாதிரி சொல்லலாம். நோயுற்று இருக்கும்போது இதுக்கு என்ன சொல்லலாம்னா, நோயுற்று இருக்கும்போது நம்ம கண்டிப்பா முதல்ல அது வந்து நம்ம அதுக்கான சிகிச்சையை நம்ம எடுத்துக்கணும். அடுத்து நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடணும், நல்ல ரெஸ்ட் எடுக்கணும். இந்த மாதிரி நிறைய சூழல்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. பாடப்பயிற்சி புரியாதப்போ நான் அதுக்கு முதல்ல நண்பர்கள்கிட்ட கேட்டு புரிஞ்சிக்க ட்ரை பண்ணணும், இல்லைன்னா ஆசிரியர்கிட்ட கேட்டு புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சூழலையும் குழந்தைங்க கிட்ட கலந்துரையாடி அதை வந்து அவங்க இங்க டிக் பண்ண செய்யணும். அடுத்தது பாடுவோம் பேசுவோம். குருவி பறந்து வந்ததாம், கூட்டில் வந்து அமர்ந்ததாம், சுண்டெலி ஓடி வந்ததாம், சூரியகாந்தியை பார்த்ததாம், தும்பி பறந்து வந்ததாம், தூணில் சாய்ந்து நின்றதாம், புறா பறந்து வந்ததாம், பூனை அருகில் நின்றதாம், முயல் குதித்து வந்ததாம், மூங்கில் அருகே நின்றதாம். எல்லாரும் சேர்ந்தனர், ஏதோ செய்ய நினைத்தனர், பனைமரத்தில் ஏறினர், பார்த்து காயை பறித்தனர், நுங்கு வண்டி செய்தனர், நூலை கட்டி இழுத்தனர், குலுங்கி குலுங்கி சிரித்தனர், கூடி ஆடி மகிழ்ந்தனர். இது ஒரு பாடல். இங்க என்னன்னா யார் யார் வந்தனர், என்னவெல்லாம் செய்தனர். யார் யார் வந்ததுன்னா தும்பி, அப்புறம் குருவி, புறா, சுண்டெலி, முயல், பூனை, இவங்கெல்லாம் வந்தாங்க. இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு அந்த பாடல இருக்கிறத பத்தி நம்ம பேசுறோம். அடுத்து கூ முதல் நூ வரை எழுத்துக்களை வந்து இணைக்கிறோம். இங்க குழந்தைகள் வந்து ஒரு காட்டுக்கு போறாங்க, காட்டுல இருட்டுல இருக்கிறாங்க. அவங்க ஒரு வீடை தேடி கண்டுபிடிக்கணும். அந்த வீட்டுக்கு வந்து இந்த கூமூச்சு வழிகளை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அவங்க அந்த வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். அப்போ வந்து நம்ம கூல இருந்து நூ வரைக்கும் எழுத்துக்களை நம்ம இணைச்சிக்கிட்டே போறோம். இணைச்சிக்கிட்டே போகும்போது அவங்க அந்த மர வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அடுத்து இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். இதுவும் நம்ம ஏற்கனவே எழுதிட்டு வர்றதுதான். இக்கு ஊ கு, இங்கு ஊ மூ, இச்சு ஊ சு, இஞ்சு ஊ ஞூ, இட்டு ஊ டு, இந்த மாதிரி எழுத்துக்களை எல்லா எழுத்துக்களையும் நம்ம பார்த்துட்டே வரோம். இதுல எந்தெந்த எழுத்துக்கள் விடுபட்டிருக்கோ அதெல்லாம் நம்ம சரியா ஒவ்வொன்றத்தையும் எழுதிட்டு வரோம். அடுத்து படத்துக்குரிய முதல் எழுத்தை இணைப்பேன் எழுதுவேன். இது வந்து மூடி, அப்போ மூ, தூண்டில் தூ, பூரி பூ, சூரியகாந்தி சு, நூலகம் நூ, இது கூரை கு. மறைந்துள்ள எழுத்துக்களை வட்டமிடுவேன் எழுதுவேன். இங்கே எழுத்துக்கள்லாம் மறைஞ்சிருக்கு, அதை வட்டமிட்டிருக்கோம். அந்த வட்டமிட்டிருக்க எழுத்துக்களை எல்லாத்தையும் இங்கே கீழே இருக்கிற கட்டங்கள்ல நிரப்புறோம்.
படித்து பார்ப்போம். கூடி மூடி சூடி, நூறு கூறு, தூக்கு மூக்கு, கூட்டு பூட்டு. எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். சூரியாயின் சூரியன், கூடு கூடு, கூயின் டூசி குண்டூசி, நூயில் நூல், தூயின் டீயில் தூண்டில், பூயிட்டு பூட்டு, மூ இங்கியில் மூங்கில், வாயில் லூரு வல்லூரு, வா நூயிர்தி வானூர்தி. படத்தின் பெயருக்கு உரிய எழுத்துக்களை வட்டமிடுவேன், எழுதுவேன். இந்த பெயருக்கு ஏற்ற எழுத்துக்களை எல்லாத்தையும் வட்டம் போட்டு எடுத்து இங்கே எழுதுறோம். இது வந்து சூரியன், கூடு, குண்டூசி, நூல், தூண்டில், பூட்டு, மூங்கில், வல்லூறு, வானூர்தி. இந்த எழுத்துக்கள்லாம் வட்டம் போட்டு எடுத்து எழுதிடுறோம். தொடர் உருவாக்குவோம். இந்த வார்த்தைகளை இணைத்து தொடராக உருவாக்குறோம். அழகிய பூங்கா, அழகிய கூடாரம், அழகிய பூட்டு. அடுத்தது சிறிய கூண்டு, சிறிய நூல் கண்டு, சிறிய கூழாங்கல். அடுத்து சொல் உருவாக்குவோம். இது வந்து சுடு சூடு, குட்டு கூட்டு. இது வந்து துளி, இங்க தூளி, குண்டு கூண்டு. அதாவது குறில் நெடில் வார்த்தைகளை வச்சு இங்க கொடுத்துருக்காங்க. கதையை படிப்போம். நான் யார்? இதுல சில சூழல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல இந்த இரண்டு பேரும் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றது தான் இது. இந்த இரண்டு பேர்ல நான் யார் அப்படின்றதுதான் இது கடைசியா இதனுடைய கருத்து. இப்ப இங்க ரெண்டு பேரும் இப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வராங்க, ஒருத்தங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க, இன்னொருத்தர் நல்லா படுத்துட்டு படிச்சிட்டு இருக்காரு எதையோ. அதே மாதிரி இவருக்கு ரொம்ப ரெண்டு பேருமே விளையாடுறாங்க, தண்ணி தாக எடுக்குது. இவர் ஏ தான் கேட்கிறாரு, ஆனா இன்னொருத்தர் வந்து எனக்கு தண்ணி தருகிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்து வண்டிக்கு நேரம் வச்சு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அது ஒருத்தர் வந்து தாமதமாகிறது வான்னு சொல்றாரு, இவர் அட இரு அப்படின்னு ரொம்ப சலிச்சுக்கிறாரு. அடுத்து வழியில போயிட்டு இருக்கும்போது உள்ள ஒருத்தர் வந்து வழியில குறுக்க நிக்கிறாரு. அவர் மேல இவர் எட்டி வச்சுட்டு வழியில ஏன் நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எட்டி உதைக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து மன்னிக்கவும் அறியாமல் பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதே மாதிரி இன்னொரு ஒரு சூழல்ல கீழே ஒரு விழுந்துருச்சு, அதை ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாரு. அப்போ உதவிக்கு நன்றி அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆனா அதுக்கு இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் ஒரு உதவியா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப இந்த ரெண்டு பேர்ல நீங்க யாரு அப்படின்றதுதான் இந்த படத்துடைய கருத்து. அப்போ எல்லா நேரத்துலயும் நம்ம பொறுமையா எல்லாருக்கும் உதவிக்கு நன்றி சொல்லி எல்லாரோடையும் நம்ம தன்மையா நடந்துக்கிறது தான் நான் அப்படின்றது தான் இதை டிக் பண்ணியிருக்கோம். நாங்களே படிப்போம். பள்ளி நூலகம், பள்ளி நூலகம், கூரான குண்டூசி, இது வந்து புதிய பூங்கா, வானில் வானூர்தி, மக்கள் கூட்டம். சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுவோம். கூண்டு, இதுல என்ன விட்டுட்டா கூடு. இங்க கூழாங்கல், இதுல வந்து கல்லு, பூசணிக்காய் காய், சூரியகாந்தி காந்தி. அடுத்து தூக்கணாங்குருவி, இதுல வந்து தூக்கு, அடுத்து வந்து குருவி. நூல் கண்டுல ரெண்டு வார்த்தை, நூல் கண். கூலேருந்து நூ வரைக்கும் எழுத்துக்கள் இருக்கு. அந்த எழுத்துக்களை ஒவ்வொன்றத்தையும் படிக்கிறோம். அடுத்து நூலகம், தூண், பூரி, வல்லூறு, காட்டூர், சூரியகாந்தி, கூட்டம், மூன்று, கூழாங்கல், தூக்கணாங்குருவி.
நாங்களே படிப்போம் விடையளிப்போம். இங்க ஒரு உரையாடல், இதுக்கான கேள்வி கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இதை படிச்சுட்டு நம்ம அந்த கேள்வியை பார்க்கலாம். இது வந்து வீட்டில் வந்து விடுமுறை. அம்மா என்ன சொல்றாங்கன்னா புத்தகங்களை அடுக்கலாமே என்றாரு. அப்பா மிதிவண்டி கழுவலாமேன்னு சொல்றாரு. பாட்டி என்ன சொல்றாங்கன்னா கதை புத்தகம் படிக்கலாமே அப்படின்றாங்க. தாத்தா வந்து நண்பர் வீட்டு செல்லலாமே அப்படின்னு சொல்றாரு. தோழி என்ன சொல்றேன்னா வீட்டு பாடம் செய்யலாமே அப்படின்றாங்க. தோழன் என்ன சொல்றான்னா விளையாடலாமே அப்படின்னு சொல்றாரு. இப்ப நிலன் என்ன சொல்றான், இவன் தான் அந்த நிலன். இப்ப அந்த நிலன் என்ன சொல்றான்னா ஒவ்வொன்றாய் செய்து முடிப்பேனே அப்படின்னு சொல்றான். ஒவ்வொன்றா நான் எல்லாத்தையும் செய்யறேன் அப்படின்றான். இப்ப நிலன் என்ன செய்வான்? மிதிவண்டி கழுவ விரும்ப மாட்டான், விளையாட மட்டும் நினைப்பான், அனைத்தையும் செய்வான். நிலவன் வந்து அனைத்தையும் செய்வான். ஏன்னா ஒவ்வொன்றா நான் செய்து முடிப்பேன்னு சொல்றான். அப்போ அனைத்தையும் செய்வான். படிப்போம் விடையளிப்போம். அன்று ஞாயிற்றுக்கிழமை யாசினுக்கு பள்ளி விடுமுறை. யாசினின் குட்டி தங்கை சுல்தானா பாப்பாவுக்கு எப்போதும் தண்ணீரில் விளையாடுவது என்றால் மிகவும் பிடிக்கும். வாளியில் இருக்கும் தண்ணீரை எடுத்து கீழே ஊற்றி விளையாடி கொண்டிருந்தாள். தண்ணீரில் விளையாடாதே என்று அம்மா கூறிக்கொண்டே இருந்தார். அம்மாவுக்கு தண்ணீர் வீணாகிறதே என்ற கவலை. இதை பார்த்த யாசின் உள்ளே ஓடினான். பாப்பாவின் விளையாட்டு பொம்மைகளோடு வந்தான். பாப்பாவின் விளையாட்டு பொம்மைகள் அழுக்காக இருக்கின்றன என்று சொன்னீர்களே, இந்த பொம்மைகளை கழுவ பாப்பாவிற்கு கற்றுத்தரட்டுமா அம்மா என்று அம்மாவிடம் கேட்டான். சரி சரி, இருவரும் கழுவுங்கள் என்று கூறிவிட்டு சிரிப்புடன் சென்றார் அம்மா. இப்போ இதுல கேள்வி என்னன்னா, சுல்தானா பாப்பாவுக்கு எப்போதும் என்ன செய்ய பிடிக்கும்? தண்ணீரில் விளையாட பிடிக்கும். அடுத்து யாசின் பொம்மையை கழுவ நினைத்தது ஏன்? மேற்கூறிய இரண்டு காரணங்கள் என்னன்னா, பாப்பா வந்து தண்ணியை வீணாக்குறா, பாப்பாவுக்கு தண்ணீர்ல விளையாட பிடிக்கும். அப்ப ரெண்டு காரணத்துக்காக தான் அவன் பொம்மையை கழுவணும்னு நினைச்சான். அப்போ மேற்கூறிய இரண்டு காரணங்களும். அடுத்தது நாயும் ஓநாயும். ஓநாயும் நாயும் பேசுதுங்க. ஓநாய் என்ன சொல்லுதுன்னா, நண்பா நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய். அதுக்கு நாய் சொல்லுது, காட்டை விட்டு வந்துவிடு, நீயும் கொழு கொழு என்று இருக்கலாம். ஓநாய் சொல்லுது, நான் என்ன வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு கேக்குது. நாய் என்ன சொல்லுதுன்னா, புதிதாக ஒருவரை விரட்ட வேண்டும், வீட்டுக்காரரிடம் வாலை ஆட்ட வேண்டும், அதற்கு விதவிதமான உணவுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு ஓநாய் என்ன சொல்லுதுன்னா, அது சரி, உன் கழுத்துல கருப்பு பட்டை எதுக்கு அப்படின்னு கேக்குது. அதுக்கு நாய் வந்து என்னை சங்கிலியால் கட்டி போடுவதற்கு தான் அப்படின்னு சொல்லுது. ஓநாய் வந்து நீ விரும்பும் நேரம் வெளியே செல்ல முடியாதா அப்படின்னு கேக்குது. நாய் என்ன சொல்லுதுன்னா, எப்போதும் அப்படி போக முடியாது அப்படின்னு சொல்லுது. அதுக்கு ஓநாய் என்ன சொல்லுதுன்னா, சுதந்திரத்தை விட்டு விதவிதமான உணவு வேண்டாம், நான் காட்டிற்குள் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. இப்ப இந்த உரையாடல்ல என்ன கேள்வினா, கோ எழுத்தில் தொடங்கும் சொல். கோ எழுத்தில் தொடங்கும் சொல் வந்து கொழு கொழு. லீ எழுத்தை நடு எழுத்தாக கொண்ட சொல் வந்து வெளியே. பூ எழுத்தில் முடியும் சொல் வந்து கருப்பு. காட்டை விட்டு வந்துவிடுமாறு எது எதனிடம் கூறியது? நாய் வந்து ஓநாயிடம் கூறியது. நாயின் கழுத்தில் கருப்பு வண்ணப்பட்டை எதற்காக இருந்தது? சங்கிலியால் கட்டுவதற்கு. நாங்களே உருவாக்குவோம். இங்க ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை இடங்கள்ல தான் விடுபட்டிருக்கு வார்த்தைகள், அதை நம்ம நிரப்புறோம். பிளாக் பிளாக் மீன்கள் வந்தன, நீந்தி மகிழ்ந்தன. வண்டுகள் வந்தன, செடிகள் அமர்ந்தன. படபட பறவைகள் வந்தன, வானில் பறந்தன. மியாவ் மியாவ் பூனைகள் வந்தன, குளத்தருகில் அமர்ந்தன.
கொக்கோ கோழிகள் வந்தன, கொக்கோ கோழிகள் வந்தன, கொக்கரித்து நின்றன. பாம் பாம் வண்டிகள் வந்தன, சாலையில் சென்றன. கிரக் கிரக் தவளைகள் வந்தன, பாறையின் மேலும் இலையின் மேலும் அமர்ந்தன. படிப்பேன் விடையளிப்பேன் தேர்ந்தெடுத்து எழுதுக. இப்போ ஒன்றும் இல்லையே பிரித்து எழுதுனா ஒன்றும் கூட்டல் இல்லை, அப்படி கூட்டல் ஆனால், இதை சேர்த்து எழுதும்போது அப்படியானால். அடுத்து மகிழ்ச்சி இந்த சொல்லுடைய பொருள் வந்து இன்பம், விருப்பு இதனுடைய எதிர்ச்சொல் வந்து வெறுப்பு. அடுத்தது வந்து படித்தல் படிக்கட்டு. இதை ஒரு நிமிடம் நேரத்தை குறிச்சிக்கிட்டு குழந்தைங்களை படிக்க சொல்கிறோம். அந்த ஒரு நிமிடம் முடிஞ்ச உடனே குழந்தைங்க எத்தனை வார்த்தைகள் படித்தாங்க அப்படின்ட்டு எண்ணி இங்கே எழுத சொல்கிறோம். அடுத்து நான் இதை படிப்பேன் டிக் குறியிடுவேன். இது நம்ம அப்படியே இப்படி ரிவர்ஸில் படிச்சுட்டு வரணும். எப்பொழுதும் விருப்பம் போல போக முடியாது, அதனால் என்ன, அதுதான் இங்கே இருக்குது. எப்போதும் விருப்பம் போல போக முடியாது, அதனால் என்ன, அது அப்படியே நம்ம கீழே எழுதியிருக்கோம். அப்போ படித்து முடிச்சுட்டு அதை ஒரு டிக் அடிக்கிறோம். சிந்திப்போம் விடையளிப்போம். பத்தியை படித்து விடையை தேர்ந்தெடுக்க. ரகு, குமார், சுதா ஆகியோரின் வீடுகள் அருகருகே உள்ளன. சிறிது நேரத்துக்கு முன்புதான் மழை பெய்திருந்தது. இவர்களில் ஒருவர் சற்று முன் வெளியில் சென்று உணவு வாங்கி வந்துள்ளார். நாம் அவர் வீட்டிற்கு சென்றால் சுவையாக உண்ணலாம். ரகு நாற்காலியில் அமர்ந்து கதை புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறார். குமார் அறையின் ஓரத்தில் வைக்கப்பட்டிருந்த குடையிலிருந்து வடிந்த மழை நீரை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். சுதா ஊஞ்சலில் அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறார். இவர்களில் யார் வீட்டுக்கு சென்றால் நமக்கு உணவு கிடைக்கும்? குமார் வீட்டுக்கு. ஏன்னா குமார் தான் வந்து அறையின் ஓரத்துல வந்து கொடையில வந்து வடிஞ்ச அந்த மழை நீரை சுத்தம் செய்யறாரு. அப்போ அவர் தான் வந்து கொடை எடுத்துட்டு வெளியே போயிருப்பார். ஏன்னா வெளியில வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ உணவு வாங்கிட்டு வந்தவர் வந்து குமார். விடை தேடவா விளையாடவா? ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புக. இப்போ இதுல வந்து எந்த எழுத்து ஒண்ணுன்னா கூ, கூண்டு, கூடாரம், கூழாங்கல். இங்க வந்து பூ, பூரி, பூட்டு, பூங்கா. இங்க வந்து சு, சூடு, சூரியன், சூரியகாந்தி. இந்த இடத்துல வந்து மூ, மூடி, மூக்கு, மூங்கில். இங்க வந்து தூ, தூண், தூக்கு, தூண்டில். இங்கேயும் இங்க வந்து நூ, நூறு, நூலகம், நூல்கண்டு. ஒரே வண்ணக்கோடுகளுக்கு ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புக. இது வந்து தும்பி பறந்து வந்ததாம், தூணில் சாய்ந்து நின்றதாம். படத்தில் மறைந்துள்ளவற்றின் பெயர்களை எழுதுக. இங்க மறைஞ்சிருக்கிறது வந்து புறா, இது எலி, முயல், பூனை. அடுத்து சிட்டுவும் நானும். சிட்டு எவற்றையெல்லாம் மறுக்கும் நீங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நான் எதையெல்லாம் மறுப்பேன் அப்படின்னு நாம இங்க எழுதணும். அம்மாவுக்கு தெரியாமல் வா என நண்பர் அழைத்தாள். இல்லை வீட்டிலிருந்து எதாவது எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாலும் நம்ம இங்க எழுதலாம். பிற பொருளை அவருக்கு தெரியாமல் எடுக்க சொன்னால், வீட்டிலிருந்து எடுத்து வா என மிரட்டினாள். இல்லைன்னா வீட்டு படம் செய்து தா என என் நண்பர் கேட்டார். இதெல்லாம் வந்து நான் மறுப்பேன். நானே செய்வேன். சொற்களுடன் தொடர்புடைய சொல்லியது மஞ்சள், மரம், இனிப்பு. இதோட தொடர்புடையது வந்து மாம்பழம். ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புக. இதுல வந்து மூன்று மூங்கில், மூன்று எழுத்து. இங்க வந்து கூட்டு, கூழாங்கல். இப்போ இது வந்து சரியா தவறா? மரத்தில் மாம்பழம் பழுத்து தொங்கியது, சரி.
மாமரத்தில் தக்காளி பழுத்து தொங்கியது தவறு. மரக்கிளையில் ஊஞ்சல் கட்டி ஆடலாம், சரி. செடியில் ஊஞ்சல் கட்டி ஆடலாம், தவறு. சரியான சொல்லை நிரப்புக. நான் தவறாக எழுதிவிட்டேன், எனக்கு அழிப்பான் தேவை. அழிக்கிறதுக்கு அழிப்பான் வேணும். நான் வெளியில் செல்ல வேண்டும், மழை பெய்கிறது, எனக்கு என்ன வேணும்? எனக்கு வந்து பூக்கள் கிடையாது, குடைதான் வேண்டும். சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புக. வெள்ளை, இரவு, வானம், இது மூணோடையும் தொடர்புடையது நிலா. வண்ணம், தேன், செடி, இதுக்கு வந்து பூக்கள். வீடு, காவல், குறைக்கம், அது வந்து நாய். அடுத்து படித்து விடை தருக. என் பெயர் கபிலன். வார விடுமுறை நாள்களில் குடும்பமாக சுற்றுலா சென்றோம். நானும் என் தங்கையும் மணல் வீடு கட்டினோம். அங்கு அலைகளின் நடுவே மீன் பிடிக்க வலையை விரித்து இருந்தனர். அங்கிருந்து மலைகளின் நடுவே பயணம் செய்து மான் பூங்காவிற்கு வந்தோம். கண்களை கட்டி கொண்டு விளையாடினோம். பின்பு நாங்கள் வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை சுவைத்து சாப்பிட்டு விட்டு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினோம். இப்ப கபிலன் குடும்பம் சுற்றுலா சென்ற நாள் எது? அவங்க வந்து வார விடுமுறை. வார விடுமுறைன்றது சனி ஞாயிறு. கபிலனும் தங்கையும் விளையாடிய இடங்கள் எவை? முதல்ல வந்து அவங்க மணல் வீடு கட்டி விளையாடினாங்க இல்லையா? அப்போ மணல் வீடு கட்டினாங்க அப்படி அங்க வந்து அலைகள் நடுவே மீன் பிடிக்க, அப்போ மணல் வீடுன்னு சொல்றது வந்து கடற்கரை. அப்ப கடற்கரை, அப்புறம் வந்து மான் பூங்கா. நன்றி.